எஸ் வி சேகர் வந்து அவர் வீட்டுல ஆவின் பால் திரிஞ்சது அப்படின்னு சொன்ன எடப்பாடி அவர்கள் போயிட்டு ஆவின் பால் பாக்கெட்டை உடனே போட சொன்னாங்க. எஸ் வி சேகர் வீட்டுக்கு பால் பாக்கெட்டு போடுற பையனை மாதிரி போய் நின்னாரு. அப்ப அவரு என்ன சொல்லுவீங்க? இப்ப மழை வந்தது பிரச்சனையா இல்ல மாரி செல்வராஜ் வந்தது பிரச்சனையா? ஏன் இந்த இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான விமர்சனங்களை எதிர்க்கு? நம்ம விஷால் போராளி இருக்காரு, வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு நான் வெள்ளத்துல மாட்டிக்கிட்டேன் என்ன பாதுகாக்கணும்னு வீடியோ போட்டானே, அவனெல்லாம் போராளியா சித்தரிச்சிங்கல்ல. ஆனா இவர் புதுமுக இயக்குனர் தான். இவர் மக்களுக்கு, இவர் சார்ந்த சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை நேரடியா போய் களத்துல நின்னாரு இல்ல. இப்ப 3 நாளா மீட்பு பணியில நிக்கிறாரு இல்ல. இவரை முன்னுதாரணமா இல்ல நீங்க எடுத்துக்கிடணும். இப்போ மாரி செல்வராஜ் அரசு பதவியில இருக்காரு இல்ல அரசு அலுவலரா இருக்கிறாரா? எதுக்கு உதயநிதி கூட போய் நிக்கணும்? இவர் தான் அதிகாரிகளுக்கு ஆணையிட போறாரா அப்படின்லாம் கேட்டீங்கல்ல. கிரிக்கெட்டுக்கும் அமித்ஷா மகனுக்கும் என்ன சம்பந்தம்? அமித்ஷா மகனுக்கும் பிசிசிஐக்கும் என்ன சம்பந்தம்? சரி, மோடி அவர்கள் ஜியோ விளம்பரத்துல வந்து பேட்டி கொடுத்தாரு. மோடிஜி அவர்கள் ஜியோ விளம்பரத்துல அப்படியே பக்கம் பக்கமா அனைத்து செய்தித்தாள்களையும் முதல் பக்க விளம்பரத்துல வந்தது மோடியுடைய புகைப்படம் ஜியோல. ஜியோ என்ன இந்திய அரசு நிறுவனமா? பிஎஸ்என்எலுக்கு என்னைக்காவது விளம்பரம் அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களா சொல்லுங்க? பேடிஎம் நிறுவனம் இந்திய நிறுவனமா? அது இந்திய நிறுவனம் இல்லாத ஒரு பேடிஎம் நிறுவனம், அதுவும் சீனாவினுடைய 40% பங்குல வைத்திருக்கக்கூடிய பேடிஎம் நிறுவனத்தோட விளம்பரத்துல எதுக்கு மோடிஜி நிற்கிறாரு? விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். சில சமயங்கள்ல வந்து தமிழர்களை பற்றி ரொம்ப உயர்வா பெருமையாக நான் நினைச்சுக்குவேன், நானே பெருமைப்பட்டுக்குவேன். சில சில்லறத்தனமான விஷயங்களை பார்க்கும்போது என்னடா இவனுங்க எப்படி இருக்கானுங்களே அப்படிலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிடும். சமீபத்துல தென் மாவட்டத்துல வந்து கனமழை வெளுத்து வாங்கினது, வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம், நினைச்சு கூட பார்க்கல யாரும். ஏன்னா பெரு நகரங்கள்ல கூட கிடையாது, சாதாரண கிராமங்களில் கூட அவ்வளவு பெரிய மிகப்பெரிய வெள்ளம் வந்து ஓடுனது. அதை பார்வையிடுவதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிருக்கிறாரு. அதே சமயத்துல இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களும் போயிருக்கிறாரு. இது இவர்கள் இருவரும் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை போட்டு நிறைய விமர்சனங்கள், ஏகப்பட்ட பேர் விமர்சனங்கள். இவருக்கு அங்க என்ன வேலை? இவர் என்ன அரசு அலுவலரா இல்ல அரசியல்வாதியா, கட்சி எம்எல்ஏவா, எம்பியா, இவருக்கு அங்க என்ன வேலை, அவரு கூட இவருக்கு என்ன வேலை? இதெல்லாம் ஒரு பேச்சா சொல்லு? இப்படி விமர்சிப்பவர்கள் யாரு, இவர்களுடைய பின்புலம் என்ன அப்படின்னு போய் பின்னாடி நின்று பார்க்கும்பொழுது அவர்கள் சாதிய மதவாதிகளாக இருக்கிறார்கள். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். எப்படி சாதிய மதவாதிகளாக இருக்கிறார்கள். இப்ப என்ன, உதயநிதி வந்து எதுக்காக போயிட்டாரு? மாரி செல்வராஜனுடைய வீட்டினுடைய குப்பையை கூட்டுறதுக்கு போயிட்டாரா, இல்ல குப்பை பொறுக்க போயிட்டாரா? எஸ் வி சேகர் வந்து அவர் வீட்டுல ஆவின் பால் திரிஞ்சது அப்படின்னு சொன்ன எடப்பாடி அவர்கள் போயிட்டு ஆவின் பால் பாக்கெட்டை உடனே போட சொன்னாங்க. எஸ் வி சேகர் வீட்டுக்கு பால் பாக்கெட்டு போடுற பையனை மாதிரி போய் நின்னாரு. அப்ப அவரு என்ன சொல்லுவீங்க? எதற்காக இவர் போனாரு, அங்க என்ன நடந்ததுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல. மாரி செல்வராஜ் அவர்கள் அவருடைய ஊர்ல இருந்து அவருக்கு தொலைபேசி அழைப்பு வருது. ஐயா என்னன்னே தெரியலைங்க ஐயா, ஒரே மழையா இருக்குது, ஒரே வெள்ளக்காடா இருக்கு, எல்லாரும் மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம் அப்படின்னு. அவர்கள் தாய் ஒரு பக்கம் இருக்கிறாரு, அவங்க அப்பா வெளியூர் போயிருக்கிறாரு, ரெண்டு பேருமே தனித்தனியான இடங்கள்ல மாட்டிக்கிட்டாங்க. ஊர்ல இருந்து பதறிக்கிட்டு போன் பண்றாங்க இவருக்கு. இவருக்கு போன் பண்ணும்போது மாரி செல்வராஜ் வந்து ஒரு இயல்பான ஒரு மகனுக்கு எப்படி தோணும்?
ஒரு இயல்பாக மகனாக உடனே பதறாரு. அதனாலதான் அவர் உடனடியாக களத்துல போயினாரு. அங்க கள நிலவரம் என்பது அங்க இன்னும் ரொம்ப மோசமா இருக்குது. அவரே எதிர்பார்க்காத, அவர் பிறந்ததிலிருந்து கூட இப்படி ஒரு வெள்ளக்காடை அவர் பார்த்திருக்க மாட்டார், அவங்க குடும்பமே பார்த்திருக்காது. அப்ப பதறி போய் என்ன பண்றதுன்னு தெரியல. அவர்களுடைய சக மனிதர்கள், அவர்கள் கூட வாழக்கூடியவர், அவரை நம்பி இருக்கக்கூடிய, இவரை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்ட சமூகம் அங்க இருக்குது. அப்ப அவர்களுக்கு ஏதேனும் செய்யணுமே, நாம இவ்வளவு பெரிய ஒரு உச்ச இடத்துல இருக்கிறோம், இருந்தும் நம்மளால எதுவும் செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணத்துல உடனடியாக உதயநிதிக்கு போன் பண்றாரு. உதயநிதி நேரடியாக களத்துல வந்து பாக்குறாங்க. அந்த முடிந்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வுகளை ஏற்படுத்துறாங்க. அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்றாங்க. மழை வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியாது, ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல முடியல. இப்போ நம்ம ஊர்ல நான் ஒரு என்னோட ஊர்ல நான் கொஞ்சம் படிச்சவனா இருக்கேன்னு வச்சுங்களேன், ஊர்ல இருக்க மொத்த பேரும் நான் ஒரு தாசில்தாராவோ அல்லது உதவி கலெக்டராவோ இருக்கிறேன்னாக்க எங்க ஊர்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஊர்ல ஒரு படிச்சவன் இருக்கிறான், ஒரு நல்ல வேலையில இருக்கான், ஏதாவது ஒரு என்ன அவன்கிட்ட போய் கேட்போம், நமக்கு ஏதேனும் ஒரு உதவியில உதவி செய்வான் அப்படின்னு நினைச்சு என்கிட்ட வருவாங்க. அதே மாதிரிதான் மாரி செல்வராஜ் அவர்களே அங்க இருப்பவர்கள் தொடர்பு கொண்டிருவாங்க. மாரி செல்வராஜுக்கு அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஐயா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதை விட்டுட்டு என் வீட்டுல பால் தெரிஞ்சு போச்சு, வந்து பால் பாக்கெட் போடுன்னு சொன்னாரா மாரி செல்வராஜ்? என்ன எண்ணம் இது? இப்ப மழை வந்தது பிரச்சனையா இல்ல மாரி செல்வராஜ் வந்தது பிரச்சனையா? ஏன் இந்த இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான விமர்சனங்கள் எதற்கு? ஒரு மாபெரும் பேரிடர் வந்திருக்குது, கோடி கணக்குல சம்பளம் வாங்குறவன், லட்சக்கணக்குல சம்பளம் வாங்குறவன் பாதுகாப்பா வீட்டுக்குள்ள இருக்கிறான் சினிமா துறையில. நம்ம விஷால் போராளி இருக்காரு, வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு நான் வெள்ளத்துல மாட்டிக்கிட்டேன் என்ன பாதுகாக்கணும்னு வீடியோ போட்டானே, அவனெல்லாம் போராளியா சித்தரிச்சிங்கல்ல. ஆனா இவர் புதுமுக இயக்குனர் தான். இவர் மக்களுக்கு, இவர் சார்ந்த சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை நேரடியா போய் களத்துல நின்னாரு இல்ல. இப்ப 3 நாளா மீட்பு பணியில நிக்கிறாரு இல்ல. இவரை முன்னுதாரணமா இல்ல நீங்க எடுத்துக்கிடணும். அதை விட்டுட்டு இவரை விமர்சிக்கிறீங்க. இவருக்கு அங்க என்ன வேலை, அவருக்கு இங்க என்ன வேலை? சவுக்கு சங்கர்னு ஒரு கிறுக்கு பையன் ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான் பாரு, பணத்துக்காக எல்லா இடத்துலயுமே வாய் வைப்பான். மாரி செல்வராஜ் அங்க போயிருக்க கூடாது, அவன் ஊருடா, அவன் சொந்த மண்ணு, அவரு போவாரு தான். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவர் உதவி பண்ணுவார் தான். இயல்பை நம்ம ஒவ்வொருவருமேங்க, நம்ம ஊருக்கு ஒரு பிரச்சனை நம்ம முன்ன நிற்க மாட்டோமா? நம்ம ஊருக்கு ஒரு பிரச்சனை நம்ம முன்ன நின்று பேச மாட்டோமா? முன்ன நின்று குரல் கொடுக்க மாட்டோமா? அதை தானே மாரி செல்வராஜ் செஞ்சிருக்காரு. இதுல என்ன விமர்சிக்க வேண்டியது கிடக்கு? இவரை விமர்சிப்பவர்கள் அத்தனை பேருமே சாதியவாதிகளும் மதவாதிகளுமாக இருக்காங்க. அதுதான் இங்க பிரச்சனை. அப்ப இவர் சார்ந்த கொள்கைகளுக்கு எதிரானவர்கள் தான் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இவர் மக்களுக்காக இவர் போய் நிக்கிறாரு. ஏன் பிஜேபியில எவனுமே இந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணவே இல்லையா? இந்த சங் பரிவார் கும்பல்கள் எதுவுமே செய்யவே இல்லையா? அமித்ஷா மகனுக்கும் பிபிசிக்கும் பிசிசிஐக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ மாரி செல்வராஜ் என்ன அரசு பதவியில இருக்காரு, இல்ல அரசு அலுவலரா இருக்கிறாரா? எதுக்கு உதயநிதி கூட போய் நிக்கணும், இவர் தான் அதிகாரிகளுக்கு ஆணையிட போறாரா அப்படின்லாம் கேட்டீங்கல்ல. கிரிக்கெட்டுக்கும் அமித்ஷா மகனுக்கும் என்ன சம்பந்தம்? அமித்ஷா மகனுக்கும் பிசிசிஐக்கும் என்ன சம்பந்தம்? இவர் என்ன முன்னாள் கிரிக்கெட் வீரரா? அல்லது ரஞ்சி கோப்பையை தான் ஜெயிச்சு கொடுத்தாரா? இல்ல உலக கோப்பையை ஜெயிச்சு கொடுத்தாரா? பிசிசிஐல அமித்ஷா மகனுக்கு என்ன வேலை? அதுக்கு பதில் உங்கள்கிட்ட இருக்கா? சரி, மோடி அவர்கள் ஜியோ விளம்பரத்துல வந்து பேட்டி கொடுத்தாரு. மோடிஜி அவர்கள் ஜியோ விளம்பரத்துல அப்படியே பக்கம் பக்கமா அனைத்து செய்தித்தாள்களையும் முதல் பக்க விளம்பரத்துல வந்தது மோடியுடைய புகைப்படம் ஜியோல. ஜியோ என்ன இந்திய அரசு நிறுவனமா? பிஎஸ்என்எலுக்கு என்னைக்காவது விளம்பரம் அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களா? சொல்லுங்க. ஜியோ இந்திய அரசு நிறுவனமா? அம்பானிக்காக போயிட்டு எதுக்காக மோடி போய் நிக்கணும்? அதுனா மக்கள் நலன் சார்ந்த திட்டத்துக்கு போய் நின்னாரா மோடி? அப்ப கார்பரேட் கம்பெனிகளுக்கு கூஜா தூக்குறதுக்கு மோடி போய் நிக்கலாம். இங்க மக்களுடைய களப்பிரச்சனைகளை களமாடுவதற்கு, மக்களுடைய களப்பிரச்சனைகளை மக்களுடன் போய் சேர்ந்து நிற்பதற்கு இவர்கள் போய் நிற்க கூடாதா? பேடிஎம் நிறுவனம் இந்திய நிறுவனம். அது இந்திய நிறுவனம் இல்லாத ஒரு பேடிஎம் நிறுவனம், அதுவும் சீனாவினுடைய 40% பங்குல வைத்திருக்கக்கூடிய பேடிஎம் நிறுவனத்தோட விளம்பரத்துல எதுக்கு மோடிஜி நிற்கிறாரு? அப்ப மோடிஜிக்கு சீனாவுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் கள்ள உறவு ஏதோ அடியில இருக்குதா என்ன? மோடிஜிக்கும் பேடிஎம்க்கு என்ன சம்பந்தம்? பேடிஎம் இந்திய நாட்டினுடைய நிறுவனமா? அதனுடைய விளம்பரத்துல மோடிஜி தோன்றுவதற்கான அவசியம் என்ன, காரணம் என்ன சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒண்ணு ஞாபகம் இருக்கா? ஃப்ரீடம் 251ன்னு ஒரு போனு, 251 ரூபாயில எல்லாருக்குமே ஸ்மார்ட் போன், ஆண்ட்ராய்டு போன் தரப்போறோம் அப்படின்னு சொல்லி மோடி ஆட்சிக்கு வந்த முதல் வருடமே ஆட்டையை போட்டாங்களே தெரியுமா? அதுல மோடிக்கும் அதுக்கும் பங்கு இல்லைன்னு உங்களால உறுதியா சொல்லிட முடியுமா? தொழிற்சாலையே தொடங்காத ஒரு கம்பெனி அது. ஃப்ரீடம் 251ன்ற ஆண்ட்ராய்டு போனை எல்லாருக்கும் 251 ரூபாயில இந்தியா முழுக்க எல்லாருக்குமே தரப்போறோம், பதிவு பண்ணுங்கன்னு எல்லாரும் 250 ரூபா கட்டினானுங்க. அவன் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான், எங்க இருக்கிறானே தெரியல. அதுக்கு விளம்பர தூதுவரா இருந்தவர் யாரு? உங்கள் மோடிஜி அவர்கள், பிரதமர் மோடிஜி அவர்கள். அப்ப மோடிக்கும் அந்த கம்பெனிக்காரனுக்கு என்ன சம்பந்தம்? இவர் ஏன் போய் நிக்கணும்? பேடிஎம் விளம்பரத்துல மோடி புகைப்படம் வருது, ஜியோ விளம்பரத்துல மோடி புகைப்படம் வருது. அந்த ஃப்ரீடம் 251 மொபைல் போன் ஏமாத்திட்டு போனானுங்களே, அதுல மோடி விளம்பர படங்கள் வருது, தேசத்தினுடைய பெயர்கள் வருது. அமித்ஷா மகனுக்கும் பிசிசிஐக்கும் கிரிக்கெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. அமித்ஷா மகன் போய் அங்க உட்காரலையா? அப்ப எல்லாமே இங்க சம்மந்தத்தோட தான் நடக்குதா என்ன? இங்க எப்படி சங்கிகள்லாம் அப்படியே யோக்கியம் இது மாதிரி பேசுறீங்க? என்னடா யாருகிட்ட உங்க கீழ்த்தரமான அரசியலை காட்டுறீங்க? என்ன இது? மக்களுடைய பிரச்சனைக்கு அவர் சார்ந்த சமூகம் அங்க அவர் சார்ந்த சமூகம் மட்டுமல்ல, அங்க பல்வேறு சமூகங்கள் வாழக்கூடிய இடம் அங்க பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு போயிருக்காங்க அவங்க. மக்களுக்காக தானே போனாங்க. இல்ல மாரி செல்வராஜுக்கு சொந்த நிலத்து பிரச்சனைக்காக உதயநிதியை கூட்டிட்டு போனாங்களா? சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு விமர்சனமா? எது இதுல விமர்சனம் பண்ணணும்னு ஒரு விவஸ்தை கிடையாது. எவ்வளவு கீழ்த்தரமான விமர்சனங்கள் இதெல்லாம்.
இதுதான் தமிழர்களுடைய நாகரிகமா பண்பாடா என்ன? ஏன் மாரி செல்வராஜ் அவர் சார்ந்த சமூகத்துக்கு மட்டும்தான் அங்க உதவி பண்ணியிருக்கிறாரா என்ன? ஏன் மாற்று சமூகமே அங்க கிடையாதா என்ன? ஒரு வெள்ளம் ஒரு இடர்பாடு வந்திருக்குது, ஒரு மாபெரும் இடர்பாடு வந்திருக்குது. அனைவரும் ஒற்றுமையாக நின்று அதை எதிர்கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக துணையாக இருக்க வேண்டும். இதுல போயிட்டு கீழ்த்தரமான சில்லறத்தனமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மாரி செல்வராஜ் அவர்கள் அவர் சார்ந்த மண்ணுக்கு ஏதேனும் செய்யணும்னு விரும்புறாரு. அவர் களத்துல போய் நின்று இருக்கிறாரு. மாரி செல்வராஜ் விமர்சிக்கிறீங்கல்ல, இவருக்கு வந்து ஓட்டு வாங்கணும், எல்லாரும் இவருக்கு ஓட்டு போடணும்ன்ற ஆசை கிடையாது. இவர் வந்து தேர்தல் அரசியல்ல வாக்கு அரசியல்ல மாரி செல்வராஜ் கிடையாது. ஆனா வாக்கு அரசியல்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி எங்க போனாரு? அதை பத்தி எவனாவது கேட்டீங்களா? அந்த சமூக மக்களினுடைய வாக்குகளை பெற்றே ஆக வேண்டும், அந்த சமூக மக்களை தான் இவர்கள் வைத்துக்கொண்டு அதை வைத்துதான் அரசியல் செய்கிறாரு கிருஷ்ணசாமி அண்ணன் அவர்கள். அவர் களத்துல பார்த்திருக்கீங்களா? ஒரு புகைப்படம் இருக்கா? அவர் களத்துல எந்த மக்களுக்காக போய் நின்னாரு? அப்ப மாரி செல்வராஜ் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம போய் களத்துல நின்று இருக்காரு. ஆனால் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய வாக்கரசியல் ஈடுபடக்கூடிய கிருஷ்ணசாமி அங்க களத்துல இல்ல. இதை நீங்க சக மனிதன் சக மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவியா தான் பார்க்கணுமே தவிர, இதுல போய் உங்க சாதிய மத அரசியல் கொண்டு போய் உள்ள புகுந்துட்டு உங்க வன்மத்தை கக்குறீங்க. நமக்கு திமுக அரசின் மீது 1000 விமர்சனங்கள் இருக்குது. அதற்காக ஒரு இடர்பாடுல வந்துதான் இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலைகள்லாம் செய்யணுமா என்ன? மாரி செல்வராஜ் அங்கு அவர் சொந்த மண்ணு சொந்த கிராமம் அங்க பாதிக்கப்படும் பொழுது அங்க குரல் கொடுக்கிறாரு, உதவி பண்றாருன்னா அவர் அந்த மண்ணினுடைய மைந்தன், உணர்வு துடிக்குது. நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் என் ஊருக்கு ஒரு பிரச்சனைனாலும் உன் ஊருக்கு ஒரு பிரச்சனைனாலும் நீங்க தான் முதல்ல குரல் கொடுப்பீங்க, நான் தான் முதல்ல குரல் கொடுப்பேன், நான் தான் போய் முதல்ல நிற்பேன், நீங்க தான் போய் முதல்ல நிற்பீங்க. அதை தான் மாரி செல்வராஜ் செஞ்சிருக்கிறாரு. நன்றி.